ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி வந்து நம்ம அருமையான தோரணையான நல்லா பெருங்கூட்டான மாடு ஹெச்எஃப்ல பார்க்குறோமுங்க. இந்த மாடு வந்து ஈன்னா மூணா நீத்து மாடுங்க. இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே ஈனீரும். இன்னும் மடிச்சிடல ஃபுல்லாக வருமுங்க. நல்லா மேப்பளப்பில் பெருங்கூட்டான மாடு, நல்லா பெருவெட்டுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. நல்லா ஜாதியோளமான பெருங்கூட்டான மாடு, நல்லா நிறங்குறிய நல்ல ஹெச்எஃப் மாடு, நல்ல காம்போர்ஸ்லான அருமையான மாடு. போன ஈத்து இருபது லிட்டரு கறந்துருக்குதுங்க. இது இன்னும் மூணா நீத்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டரு கறக்குமுங்க. நல்ல மாடு, பெருங்கூட்டான மாடு, நல்ல மோதிர கொம்பு, அருமையான மாடுங்க. நல்லா ஜாதியோளமான பெருங்கூட்டான மாடு, ஆள் நீளமான பெருங்கூட்டான மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க மாட்டுக்கு. மாடு நல்ல நரங்குறியா நல்ல மாடு. மாடு ந தண்ணி தவிடு நல்லா குடிச்சிக்குது. அருமையான மாடுங்க. ஒரு பண்ணைக்கு அருமையான மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.